Hello friends, welcome to Today Samayal. அனைத்து தோழிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான கேழ்வரகு இடியாப்பம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நிறைய பேருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி மகளிர் தினம்ன்றதுனால நம்மளை ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கலான்றதுக்காக நான் இன்றைக்கி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் போல் நான் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவை சலிச்சுட்டு பயன்படுத்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியோட பின்பக்கம் திருப்பி கலந்து விடுங்க. கையை வச்சு கலந்து விடாதீங்க, கை வந்து சுட்டுடும். அந்த மாதிரி தண்ணி வந்து எடுத்தோடனே நிறைய விட்டுறாதீங்க. தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மாவு கொஞ்சம் நம்முடைய கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்த பிறகு கரண்டியை எட்டு எடுத்துட்டு நம்ம கையால் பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கையில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்து சேர்த்துட்டு நம்ம இதில் பிசைய ஆரம்பிச்சிடலாம். மாவு ரொம்ப கட்டியாக வந்து பிசையாதீங்க. அந்த மாதிரி பிசையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடியாப்பம் பிழியும் போது ரொம்பவே நெஞ்சு வந்து வலிக்கிற மாதிரியே இருக்கும், பிழியவே முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ அதனால மாவு வந்து கொஞ்சம் இலகுன மாதிரியே பிசைஞ்சிங்க. மாவு இடியாப்பம் நல்லா உதிரியாகவே வரும். ஏன்னா நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ மாவு உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும். இது நம்ம ஊரெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இடியாப்பம் அச்சு எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இதில் நம்ம மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இடியாப்ப தட்டில் தான் நான் இன்றைக்கி ஊற்ற போகிறேன். இது நீங்கள் இட்லி தட்டு இருந்தால் கூட அதுலேயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக தடவிட்டு இந்த மாதிரி வந்து பிழிய ஆரம்பிங்க. பிழியும் போது அழகாக கைவிடாமல் சுற்றிக்கிட்டே வாங்க. இப்போ இந்த மாதிரி அழகாக சுற்றி விட்டுட்டே வாங்க. ரொம்ப மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நமக்கு பிழியறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். இப்போ சூப்பராக பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இதை மூடிடலாம். 5 நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்து வந்துருச்சு. கலரே உங்களுக்கு ஃபுல்லாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்முடைய சுவையான ஆரோக்கியமான கேழ்வரகு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் சுவை கூட்டுறதுக்காக, சுவை மட்டும் இல்லை ஆரோக்கியத்துக்காகவும் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சூடாக இருக்கும்போது மேலே கொஞ்சமாக தூவிக்குங்க. கொஞ்சமாக தேங்காய் பூ, தைராய்டு இருக்கிறவங்கலாம் தேங்காய் பூ நிறைய சாப்பிட்ணும், அதனால மேலே தேங்காய் பூ தாராளமாக தூவிக்குங்க. இப்போ கூடவே இன்னும் கொஞ்சமாக தேங்காய் பால், இன்னும் நல்ல ஒரு சுவை கூடுதலாக இருக்கும். தேங்காவை மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டிட்டு அந்த பாலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருக்கேன், கொஞ்சம் ஏலக்காய் பொடியும். இப்போ இந்த தேங்காய் பாலை இது மேலே நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும், இதமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது நல்லா உதிரி உதிரியாக அரிசி இடியாப்பம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சுவை பார்த்தீங்கன்னா அதை விட இது கூடுதலாக இருக்கும், ஆரோக்கியமும் அதை விட இது கூடுதலாக இருக்கும். ஸோ கட்டாயம் அனைத்து தோழிகளும் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.